ஓரழுத்தாகி உலகினை படைத்து ஈரெழுத்தாகி எங்கனூ நிறைந்து ஒளியே நான்கழுத்தினில் நடுத்திடும் பதத்தி பஞ்சாட்சரத்தில் பதிந்தமை பொருளே சஷ்டாச்சரத்தில் சரமாய் நின்று அச்சரந்தோறும் அரும் பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே ஐங்கோணத்தில் அருபியானவளே அருகோணத்தில் உரு பலவானாய் எங்கோணத்தின் இலகுமை பொருளே என்னைந்து மூன்றின் இகபர ஒளியே பின்னைந்து பூத வெளியே உமையே தத்துவ முடிவே சாருமானவளே கற்றுணர்ந்தவர் கொழியே கல்லாதவர்க்கும் கருத்து சுடரே பக்தியற்றவரை பாராதவரே புத்தியற்றவரை பிளந்த கோடாரி முத்தான சங்கரி கௌரி முக்தியின் முதலே முச்சுடர் ஒளியே சக்தி ஒன்றாகி சமயங்கள் வேற நித்யானந்த நிம்மல ஐயை ஐயோ அழகின் கொடியோய் பகவதி துர்கை பாசாங்கு சக்தி இகவர சுகத்தி இருள் வழிப்பவளே குண்டலி குமரி குறுக்கே திரத்தி சண்டிகை சூழி தாருகவிநாசணி மாயவள் அணங்கும் அதிபதி சூரி நேயரை காக்கும் நித்திய கல்யாணி நாரணி வஜ்ரவராகி எளியே நாவில் இருப்பவளே காரணி திருபாகி பகவதி வஞ்சகம் பேசும் நெஞ்சை மன்னித்து அஞ்சு பின்னோட அழகை நின்றாட இங்கே பூதகணங்கள் நிறைய நாட்டுவாய்த்துளும் பின்னிட துரத்தி ஏவலும் சூன்யமும் எம் மக்களை தொடராதிருக்க மக்களை காக்க மாதங்கி வருக பந்திப்பாய் உனது படைகளும் வருக வக்ரதுண்டன் குகன் வருக வக்ராயுதத்துடன் சதுர்முகன் வருக ஐயன் பிடாரி அனைவரும் வருக மாடன் இருளி கா உனது பணி செய்ய வருக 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 எல்லை பூதங்களும் இருப்பிட தேவதைகள் எங்கள் முன் வருக பையக தேவதைகள் வருக இக்கணமே அடியே நறிந்த தேவதைகள் அறியாதவைகள் தெரிந்த தேவதைகள் தெரியாதவைகள் யாவரும் வருக ஆட்சியாயிங்கு தேவரும் வருதேவியின் தேவியின் கொழுவில் ஐயனும் வரும் அம்பிகை கொழுவில் அடுத்திடும் பம்பை உடுக்கை சனி சிலம்போசை கணியேரனவே பசை உரையாமல் படுத்திடும் பாட்டும் பதங்குறையாமல் பதமும் பார்வையும் பணிந்திடவே பைந்தமிழ் மாறி சிந்தியே துதிக்க பைந்தமிழ் மாணர் பார்த்து சகிக்க மகனின் வாக்கில் தாய் மாறாதி அஷ்டதிக்குள்ள அரும் பெரும் புலவர் பாதம் பணிந்து பக்தியினால் எமக்கு சித்தம் விளங்கிட கஷ்டம் நீக்கி கருணை செய்வாய் இஷ்ட தெய்வமே கமல வஜ்ரவராஜி தாயே